அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1776வது காலை மன்னா செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 2வது மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று உங்கள் மத்தியிலே தேவனுடைய வார்த்தை கொடுக்க தேவன் பாராட்டின கிருபைக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். உங்கள் காரியங்கள் எல்லாம் அன்போடு செய்யப்பட கடவது. ஆண்டவர் உங்கள் வேலைகளை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பார். உங்கள் எல்லையை பெரிதாக்குவார். எந்த தீங்கும் உங்கள் எல்லையை வந்து துக்கப்படுத்தாதபடி இந்த நாளில் கர்த்தர் பாதுகாப்பாராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் யாருக்காக எதற்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னால், எல்லா டிரைவர்ஸ்க்காக நாம் ஜெபிக்க வேண்டும், மெக்கானிக்கலுக்காக ஜெபிக்க வேண்டும், கண்டக்டர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். தேவன் அவர்களை பாதுகாக்கும்படியாக எந்த இடத்துக்கு டிரைவர்கள் தங்களுடைய வாகனத்தை கொண்டு செல்கிறாங்களோ அங்கே சென்று சுகபத்திரமாய் மறுபடியும் திரும்பும்படியாக அவங்களுடைய பாதுகாப்புக்காக ஜெபிப்போம். தேவன் எல்லா டிரைவர்களையும் ரட்சிப்பாராக, பாதுகாப்பாராக. இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் அதில் உள்ள 14வது வசனம். மாயக்காரராகிய வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, பார்வைக்காக நீண்ட ஜெபம் பண்ணி விதவைகளின் வீடுகளை பட்சித்து போடுகிறீர்கள், இது நிமித்தம் அதிக ஆக்கினையை அடைவீர்கள். எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த இடத்துல பார்வைக்காக நீண்ட ஜெபம் பண்ணின மாயக்காரராகிய வேதபாரகர் பரிசேயர்களை பார்த்து சொல்கிறார், ஐயோ என்று சொல்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷத்துல 8 இடங்கள்ல மாயக்காரராகிய வேதபாரகரே என்ற வார்த்தை வருகிறது. நம்முடைய வாழ்க்கையில கூட நம்முடைய ஜீவியம் எப்படி இருக்கிறது? குறிப்பாக கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிற எல்லா ஊழியர்களுடைய ஜீவியம், விசுவாசிகளுடைய ஜீவியம், இயேசுவை ஏற்றுக்கொண்டு பின்பற்றி நடக்கிறவர்களுடைய ஜீவியம் எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி நாம் யோசித்து சிந்தித்து செயல்பட வேண்டிய காலத்துல இருக்கிறோம். இந்த மாயக்காரராகிய வேத பாரகரை பரிசேயரை பார்த்து இயேசு சொல்கிறார், உங்களுக்கு ஐயோ என்று சொல்லி. இவர்கள் பார்வைக்காக ஜெபிப்பார்களாம். யூத வேதாகமத்தின்படி இவர்கள் ஒரு நாளைக்கு ஒரு வேளை 3 மணி நேரம் ஜெபிப்பார்களாம். தங்களிடம் சொல்லுகிற ஜெப விண்ணப்பங்களை வைத்து அதிக நேரம் ஜெபித்துக் கொண்டிருப்பார்களாம். ஒவ்வொரு வேளையும் 3 மணி நேரம், 3 மணி நேரம், ஒரு நாளைக்கு 9 மணி நேரம் அவர்கள் ஜெபிப்பார்களாம். ஆனால் தங்களுடைய செயல் எப்படி இருக்கிறதுனா, விதவைகள் தங்களிடம் வந்து சில காரியங்களை சொல்லும் போது அவங்க வீட்டை பட்சித்து போடுவார்களாம். வேதபாரகர்கள் இந்த விதவைகளுக்கு ஆதரவா இருக்கணும். வேதத்தை போதிக்கிறது மாத்திரமல்ல, அவங்களுடைய பிரச்சனையில அவங்க உதவி செய்து, அதாவது ஜபத்தினால உதவி செய்து அவங்களை தூக்கி விடுகிறவர்களா இருக்கிறதுக்கு பதிலாக வீட்டை பட்சித்து போடுகிறார்களாம். இயேசு சொல்கிறார், இது நிமித்தம் அதிக ஆக்கினையை அடைவீர்கள் என்று சொல்லி. நம்முடைய ஜீவியத்துல கூட நம்மை நாமே யோசித்து பார்க்க வேண்டிய காலத்துல இருக்கிறோம். நம்ம அதிக நேரம் ஜெபிக்கிறோம், நம்முடைய செயல் எப்படி இருக்கிறது? தேவனுடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்கிறோம், கற்றுக் கொடுக்கிறோம், ஆனா நம்முடைய ஜீவியம் எப்படி இருக்கிறது? தன்னிடம் வருகின்ற மக்களுக்கு நாம் எப்படி அவங்களுக்கு ஆலோசனை கொடுத்து அனுப்புகிறோம், ஜெபிக்கிறோம், இல்லாவிட்டால் பட்சித்து போடுகிறோமா, அவங்க பொருளுக்காக ஊழியம் செய்கிறோமா என்பதை நீங்களும் நானும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதே போல எல்லா விசுவாசிகளுடைய ஜீவியத்திலும் நீண்ட நேரம் ஜெபிக்கலாம், ஆனால் செயல்பாடு எப்படி இருக்கிறது? அந்த கேட்ட வசனத்தின்படி, வாசித்த வசனத்தின்படி நாம எப்படி ஜீவிக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையில இன்றைக்கு யோசித்து சிந்தித்து செயல்படுவோம். என்னுடைய ஜீவியம் ஒருவேளை சற்று வித்தியாசமா இருக்கும் என்று சொன்னால், நம்முடைய சிந்தனை சற்று வித்தியாசமா இருக்க வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு மனம் திரும்ப அர்ப்பணிப்போம். வேதத்துல மாயக்காரராகிய வேதபாரகர்களுக்கு ஆண்டவர் அநேக இடங்களில அவங்களுடைய செயல்பாட்டை சுட்டி காண்பித்திருக்கிறார். இந்த ஒரு காரியத்துல நீங்கள் நானும் யோசித்து சிந்தித்து செயல்படுவோம். அதிக நேரம் ஜெபிக்கிறது மாத்திரமல்ல, நம்முடைய செயல்பாடு ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்கட்டும். கர்த்தர் அதை பார்க்கிறார். நம்மை சுற்றி இருக்கிற மக்களும் நம்மை கூர்ந்து கவனிக்கிறார்கள். சில நேரங்கள்ல நம்மளை பார்த்து சிலர் சொல்லுவாங்க, இவ சர்ச்சைக்கு போறாளாம், ஆனா செயல்லாம் இப்படி இருக்க அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அதே போல மாயக்காரராகிய வேதபாரகர்கள் பரிசேயர்களுக்குள்ளேயும் இந்த கிரியைகள் இருந்திருக்கிறது. அவர்களுக்கு இயேசு சொல்லியிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய ஜீவியத்தை ஆராய்ந்து பார்த்து மனம் திரும்ப அர்ப்பணிப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த வேளைக்காய் ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் நாங்கள் கேட்ட வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை போதிக்கிறோம், கேட்கிறோம், சொல்லுகிறோம். ஆனால் எங்களிடம் வருகின்ற மக்களுக்கு நாங்கள் நல்ல ஆலோசனை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையிலே ஜீவியத்திலே இன்னும் ஆண்டவர் உயர்த்தப்பட நாங்கள் பிரயாசப்பட கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. ஒரு நாளும் மற்றவர்கள் வீடுகளை பட்சிக்க வேண்டும் என்று சொல்லி எண்ணம் வரக்கூடாது. எங்க ஜீவியத்தின் பாதையில உமக்கு பிரியமாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்ப்பகால ஸ்திரீகளுக்கு ஜெபிக்கிறேன். குழந்தைக்கு வேண்டிய வளர்ச்சி ஏற்ற வெள்ள சுகப்பிரசவத்தை கட்டளையிடுவீராக. விசேஷவனமாய் மனபாரத்தோடு, கஷ்டத்தோடு, கவலையோடு, கடன் பிரச்சனையோடு இருக்கிற மக்களுக்கு கர்த்தர் ஒரு நிரந்தர தீர்வை கட்டளையிடுவீராக. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பாதுகாப்பு எங்களோடு இருக்கட்டும். இயேசுவின் மூல ஜெபங்களும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரும் ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.